Hi friends, welcome to D3 channel. இன்றைக்கி இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு கொழுக்கட்டை மாவே தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு அட்டகாசமான டேஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை பண்ணலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
vinayagar chathurthi ஸ்பெஷல்னாலே அது வந்து கொழுக்கட்டை தாங்க. இன்றைக்கி நம்ம பூர்ண கொழுக்கட்டை பண்ண போகிறோங்க. அதுவும் நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து இன்றைக்கி எள்ளு யூஸ் பண்ணி எள்ளு பூர்ண கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து எள்ளு எடுத்திருக்கேங்க. எள்ளு வந்து நான் கருப்பு எள்ளு தாங்க இதுக்கு யூஸ் பண்ணுறேன். அந்த எள்ளை வந்து நம்ம வறுத்தரலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கருக விடாமல் பொறுமையாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த எள்ளை வந்து நம்ம எது வரையும் வறுக்கலாம்னா, எள்ளு வறுபடும் போது எள்ளோட ஸ்மெல் வந்து நல்லா தெரியுங்க. ஸோ அந்த ஸ்டேஜ் வரையும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த நமக்கு வந்து நல்லா வந்து அந்த டப்பு டப்புங்கிற ஒரு சவுண்டு வரும் பாருங்க. எள்ளு பொரிஞ்சு வர சவுண்டு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க.
ஸோ எள்ளை வந்து நம்ம வறுத்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நான் எடுத்துகிட்டு வந்ததை நான் மெஷரிங் கப்பில் வந்து எடுத்திருக்கேங்க. இதில் வந்து நான் ஒரு கப்பு வந்து எள்ளு எடுத்திருக்கேங்க. ஸோ வெல்லம் வந்து நான் பாகு வெல்லம் எடுத்து அதை வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேங்க. தட்டி அதையும் வந்து எடுத்திருக்கேங்க. ஒரு கப்பு வெல்லம், ஒரு கப்பு வந்து எள்ளு எடுத்திருக்கேங்க. ஸோ இந்த எள்ளு பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்காக ஏலக்காய் வந்து ஒரு 8 ஏலக்காய் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த மூணையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாங்க. மிக்சி ஜாரை வந்து நல்லா தொடச்சிக்கோங்க, ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நம்ம வந்து நல்லா பவுடர் பண்ணிடலாம்.
ஸோ நம்ம எடுத்து வச்ச எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டாச்சுங்க. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இன்றைக்கி கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக பச்சரிசி வந்து ஒரு 1.5 கிளாஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த பச்சரிசியை ஃபஸ்ட்டு வந்து நம்ம 3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதை ஒரு 4 ஹவர்ஸ் வந்து நல்லா வந்து ஊற வச்சிடலாங்க. இப்போ ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. ஊறினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். ஸோ நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து மிக்சி ஜாரில் போட்டாச்சுங்க. இப்போ இதை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட கொஞ்சம் வந்து தண்ணி ஆட் பண்ணி அரைங்க. ஸோ இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை வந்து எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வந்து ஒரு கிளாஸ் வந்து தண்ணி ஆட் பண்ணலாங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டோங்க. இது எந்த அளவுக்கு வந்து தண்ணியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு தண்ணியாக எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா, எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை வந்து என்ன செய்யலாம்னா ஸ்டவ்வில் வைக்கலாங்க. ஸ்டவ்வில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாமுங்க. கையை எடுக்காமல் கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா வந்து கட்டியாக வருங்க. ஸோ ஒரு 5 மினிட்ஸ் வச்சிங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க.
இப்போ மாவு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம கையில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு 2 மினிட்ஸ் வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி இது வந்து வேக வச்ச மாவு தாங்க. அதனால் நம்ம நல்லா அழுத்தி பிசையணுங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக நீங்கள் வந்து ஒரு இது மட்டும் பிசைஞ்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும் போது மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஆல்ரெடி வந்து மாவு யூஸ் பண்ணி வந்து எப்படி சாஃப்டாக வந்து கொழுக்கட்டை பண்ணணும்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோங்க. அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் சீட் எடுத்திருக்கேங்க. அந்த பாலித்தீன் சீட்டில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மாவில் ஃபஸ்ட்டு வந்து உருண்டை போட்டுடலாம். இப்போ வந்து உருண்டை வந்து நம்ம போட்டாச்சுங்க.
இப்போ கீழே வச்சுட்டு கையில் வந்து லைட்டாக வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்து இந்த மாதிரி அழுத்தி விட்டுருக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து வீட்டில் உள்ள ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் வந்து எடுத்துக்கிறோங்க. எடுத்துட்டு இந்த பாலித்தீன் ஷீட்டை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணியாச்சு. ஃபோல்டு பண்ணிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் மட்டும் இருந்தால் போதுங்க. நமக்கு எந்த வித மோல்டு வந்து தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு எவ்வளோ பெர்ஃபெக்டாக பண்ணலான்னு பாருங்கள். ஸோ பெர்ஃபெக்டாக நமக்கு வந்து ரவுண்ட் கிடச்சிருச்சிங்க. ஜஸ்ட் ஒரு ப்ரெஷர் கொடுத்துருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து ஸோ பூர்ணம் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் பூர்ணம் எடுத்து அதில் வந்து நம்ம வச்சிடலாங்க. பூர்ணம் வைக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வைங்க. ஸோ நம்ம நார்மலாக பண்ணுறதை விட இந்த எள்ளு பூர்ண கொழுக்கட்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பூர்ணம் வச்ச பிறகு அப்படியே வந்து அந்த ஷீட்டை வந்து அப்படியே ரெண்டாக வந்து மடக்கிக்கோங்க. எவ்வளோ பெர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். லைட்டாக வந்து கையை வச்சு அந்த விரலை வச்சு லைட்டாக வந்து அதை இது பண்ணிங்கனாலே போதும். இந்த மாதிரி லைட்டாக இது கொடுத்தீங்கன்னா அழகாக க்ளோஸ் ஆகிடுங்க. ஸோ இதுக்கு போய் நம்ம கடையில் அலைஞ்சு திரிஞ்சு வந்து மோல்டு வாங்கி தான் நம்ம கொழுக்கட்டை பண்ணணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ இன்னொரு விதத்தில் வந்து நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து பண்ணலாங்க. இப்போ இதுக்கு வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து உருண்டை போட்டுக்கோங்க. உருண்டை போட்டுட்டு இப்போ நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு கேர்வாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பூர்ணத்துலேருந்து கொஞ்சம் பூர்ணம் வந்து எடுத்து வச்சிடலாங்க. இப்போ பூர்ணம் வச்சாச்சு. இதில் மெயினாக வந்து என்னென்னா பூர்ணம் வந்து வெளியில் வரக்கூடாதுங்க. ஸோ இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஸோ பூர்ணத்தை நம்ம உள்ளே வச்ச பிறகு இந்த மாதிரி வந்து ரவுண்டாக இது பண்ணிடலாங்க. ரவுண்டாக பண்ணும்போது நமக்கு வந்து பூர்ணம் வந்து வெளியில் வராமல் பார்த்துக்கோங்க. ஸோ எவ்வளோ பெர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ எல்லா கொழுக்கட்டையுமே வந்து நம்ம வந்து பூர்ணம் வச்சு ஸ்டஃப்பு போட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ நான் ஆல்ரெடி வந்து இட்லி பானையில் வந்து நான் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. இப்போ இதை எடுத்து நம்ம உள்ளே வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸில் வந்து வெந்துருங்க. 10 மினிட்ஸ் கழித்து நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ நமக்கு சூப்பராக வந்து எள்ளு பூர்ண கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப வந்து சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு முடிஞ்சால் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் D3 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.